கனடாவுக்கு எதிராக அமெரிக்கா வர்த்தக போரை அறிவித்துள்ள நிலையில் கனடாவில் புதிய பிரதமர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கனடாவின் புதிய பிரதமரை தெரிவு செய்வதற்காக நேற்று இடம்பெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் இங்கிலாந்து மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநராக செயல்பட்ட மார்க் கார்னி 1,31,674 வாக்குகளை பெற்றுக் கொண்டார். இதன் மூலம் லிபரல் கட்சியின் புதிய தலைவராகவும் கனடாவின் 24வது பிரதமராகவும் மார்க் கார்னி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதன் அடிப்படையில் எதிர்வரும் அக்டோபர் 20ஆம் தேதிக்கு முன்னர் கனடாவில் பொது தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் புதிய பிரதமர் மார்க் கார்னியின் தலைமையில் லிபரல் கட்சி தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது. பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ள மார்க் கார்னி கடந்த 2008 முதல் 2013 வரை இங்கிலாந்து வங்கியின் ஆளுநராக பதவி வகித்தார். அத்தோடு 2011 முதல் 2018 வரை நிதி நிலைத்தன்மை சபையின் தலைவராகவும் பணியாற்றினார். அரசியல் பின்புலம் இல்லாத நபர் ஒருவர் கனடாவில் பிரதமராக பதவியேற்கும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். லிபரல் கட்சியின் தலைவரான ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் கனடாவின் பிரதமராக பதவியேற்றார். அரசியல் நெருக்கடி மற்றும் சொந்த கட்சிக்குள்ளேயே நெருக்கடி காரணமாக ஜஸ்டின் ட்ரூடோ 9 ஆண்டுகளாக வகித்த கனடாவின் ஆளும் கட்சியான லிபரல் கட்சியின் தலைமை பொறுப்பில் இருந்து விலகுவதாக கடந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதி அறிவித்திருந்தார். கனடாவின் ஒட்டோவா நகரில் உள்ள தனது வீட்டில் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போதே அவர் குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதன் போது தொடர்ந்து பேசிய அவர், 2015ஆம் ஆண்டில் பிரதமரான கணம் முதலே கனடாவுக்கும் கனடிய மக்களுக்காகவும் பாடுபட்டு வந்துள்ளேன். நடுத்தர மக்களின் மேம்பாட்டிற்காக உழைத்துள்ளேன். வட அமெரிக்கா கண்டத்தில் தடையில்லா வர்த்தகம் நீடிக்க உழைத்தேன் என்றார். மேலும் தனது கடந்த கால செயற்பாடுகளை விவரித்த பின்னர் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்வது குறித்து அறிவிப்பை வெளியிட்டார். இதேவேளை கனடாவின் அடுத்த பிரதமர் ட்ரம்பின் அச்சுறுத்தலுக்கு தீர்வு காண வேண்டும். கனடா மீது விதிக்கப்பட்ட வரிகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கும் லிபரல் கட்சியை மீட்டெடுப்பதற்கும் தாமே சிறந்த நபர் என கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி முன்னர் தெரிவித்திருந்தார். அமெரிக்காவின் வரி விதிப்பிற்கு எதிராக கனடா அனைத்து அமெரிக்க பொருட்கள் மீதும் விதித்திருந்த வரி தொடர்ந்து அமலில் இருக்கும். அமெரிக்கா தங்களுக்கும் மரியாதை செலுத்தும் வரையில் இந்த வரிகள் அமலில் இருக்கும் என பிரதமர் தெரிவின் பின்னர் உரையாற்றிய மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். ஒழுக்கற்ற குடியேற்றம், சட்டவிரோத போதைப்பொருள் விற்பனை ஆகியவற்றுக்கு எதிராக அமெரிக்காவுடனான தனது எல்லையை கனடா பாதுகாக்கவில்லை என்றால் கனடிய பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சமாளிக்க மிகவும் நம்பகமான அரசியல்வாதியாக கனடா நாட்டு மக்கள் அவரை அங்கீகரித்திருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இதனால் கனடா அரசியல் களம் பரபரப்பாகி உள்ளது.